ஆளுநர் ரவியிடம் பட்டமளிப்பு விழாவில் பட்டத்தை பெறாமல் துணை மேயர், துணை ஆளுநர் வந்து பட்டத்தை வாங்கியிருக்காங்க. கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஆளுநர் ரவி அவர்கள் தமிழக நலனுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. நான் என்ன கேட்கறேன்னா, திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சியில் கிட்டத்தட்ட ஒரு 2 நாளில் 60 பேர் செத்தான் கள்ள சாராயத்தால். இது திமுக ஆட்சியுடைய நல்லாட்சியா, இல்லை திமுக இல்லை தமிழகத்தின் நலனா? இன்னைக்கு கிட்டத்தட்ட 12 நாள் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு வருவதற்காக நரிக்குறவர் வீட்டில் போய் சென்று நேரடியாக பார்த்து உட்கார்ந்து சாப்பிட்ட ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு இந்த மக்களிடத்தை போய் நின்று பேசலை. யாரை தூது அனுப்புறாருன்னா, KN Nehru, அப்புறம் சேகர் பாபு, இந்த மாதிரியான அமைச்சர் போய் இவர் அனுப்புகிறார். இது தமிழகத்துக்கு நல்லதா? என்னுடைய விவசாய நிலத்தை நீ பிடுங்கிக்காத அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணால் அவர்கள் மீது குண்டா சட்டம் போடப்படுகிறது திமுக ஆட்சியில். இது தமிழகத்துக்கு நல்லதா? இங்கே இன்றைக்கு அதிகமாக பாலாற்றில் நுரை கெமிக்கல் கலந்த தண்ணி டேர்னர்லேருந்து அவுத்து விட்றாங்க. இதை எதுவுமே இந்த திராவிட ஆட்சி கண்டுக்காமல் இருக்குது. இது தமிழகத்துக்கு நல்லதா? இன்றைக்கு எங்கே பார்த்தாலும் கொலை, கற்பழிப்பு, ஆணவ படுகொலை, அப்புறம் போனால் கஞ்சா, அபின், இதையெல்லாம் இன்னைக்கு தாராளமாக போகுது. ஒரு பஞ்சு மிட்டாய்க்கு தடை போட்ட இந்த கவர்மெண்ட்டு இதுக்கு தடை போடாமல் வேடிக்கை பார்க்குது. இது தமிழகத்துக்கு நல்லதா? அப்போது நீங்கள் ஆளுநர்கிட்ட வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாமே 200 ரூபாய் அடிமை. அவ்வளோ படிப்பு படித்து சொல்லுவாங்க பெரியவங்க, படிக்கிறவன் அறிவாள இருப்பான், படிக்கிறவனால தான் நிலைமை மாறும் சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி எவன்லாம் படிக்கிறானோ அவன்லாம் ஒட்டு மொத்தமும் மக்கா மக்கா இருக்கான், தத்தியாக இருக்கான், என்னத்துக்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கான். அப்போ நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது.